ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இங்கே பொதியமலையில் உங்கள் பழங்குடியின வைத்தியர்களில் எவ்வளோ பேர் வந்து மருத்துவம் பார்க்குறாங்க?
சுருக்கமாக சொல்ல போனால் பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சின்ன பிள்ளையாக இருந்தாலுமே சரி, மருந்துங்கிற பச்சிலைங்கிற தெரியாதவங்க யாரும் இல்லை. எல்லாருக்கும் தெரியும். தனக்கு தனக்கே தானே செஞ்சுக்கிடுவாங்க. வெளி உலகத்துக்கு இப்போ நான் செய்கிறேன், நான் ஒரு ஆள் தான் இப்போ மெயினாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் வெளியே.
நீங்கள் இப்போது உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக வந்து குழந்தையின்மைக்கு ஒரு பிரத்யேக தீர்வாகுது இல்லையா, அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக நான் அது பார்க்குற எனக்கு கூட அது பெருமை இல்லை. ஒரு குழந்தைய க மேரேஜ் ஆகி ஒரு ஆண் பெண் குடும்பமாகி அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கே கஷ்டம், அந்த ஃபேமிலிக்கே கஷ்டம்தான்.
ஆ
அது அப்படி ஆண்டவன் புண்ணியமாக அவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், அதுதான் எனக்கு பெருமையாக இருக்குது.
ஆ
இப்போ எனக்கு பெருமை இல்லை, அந்த மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு வாரிசு கிடைக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தான் நான் அதுக்கு முயற்சி நான் பண்ணி மருந்து கொடுப்பேன் அவங்களுக்கு.
கண்டிப்பாக. இல்லை, இங்கே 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 உங்கள்கிட்ட வந்து அநேகர் குழந்தை பெற்றெடுத்திருக்கிறத பார்க்க முடியுது.
ம் இப்போ கண்டிப்பாக பேசியிருக்காங்க. ஆ
அப்படி இருக்க இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தருது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, மன நிறைவோடு இருக்குது. அவங்க வரும்போது பார்க்கும்போது மன ஏன் ஏன் கூட பிறந்த பிள்ளைகளை மாதிரி தான் அவங்களையும் பார்க்குறது, அவங்கள என்ன அப்பா மாதிரி தான் பார்க்காங்க.
சரி.
அவங்களுக்கு என்ன தேவையோ, நான் பணத்துக்கு கூட ஆசை இல்லை, பணத்துக்கு கூட தேவையில்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு மருந்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாரிசு உருவாக்குற வரைக்கும் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அவங்கள அன்பாக அவங்கள ஆதரித்து அவங்க அன்பாக தான் அவங்கள்ட்ட பழகணும்.
இப்போ உங்கள் உங்கள்கிட்ட வர்றவங்க வந்து ஏதாவது இந்த அது ஒரு ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, பத்து வருஷம் இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த குறிப்பிட்ட ஏதாவது வயசு லிமிட் இருக்கா? இந்த வயசுக்குள்ளார வந்தால் தான் குழந்தையின்மைக்கு மருந்து?
எனக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரலாம், இப்போ நாற்பது வரைக்கும் வரலாம்.
ஆ
லேடிஸ்களுக்கு நாற்பது வரைக்கும், ஆண்கள் கிடையாது, லேடிஸு நாற்பது வரைக்கும் வரலாம்.
ஆ
நாற்பத்தஞ்சு தாண்டுக்கு முன்னே வர்ற அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அந்த மருந்தை கொஞ்சம் பவராக வேலை செய்து சீக்கிரம் அவங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வழி இருக்குது.
அப்போது ஓ பெண் பெண்கள் வராங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்டு அவங்க வந்தாங்கன்னா சீக்கிரம் பார்த்துடலாம்.
நம்ம நாற்பதுக்கு ஆ நாற்பது வயசு வரைக்கும் நம்ம பார்த்துக்க பார்க்கலாம், பார்த்துக்கலாம்.
ஓ ஓ இது வரைக்கும்
கல்யாணம் முடிஞ்சு இல்லை இல்லை அது கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் பிரச்சனை கிடையாது.
ஓஹோ
ஆனால் குழந்தை இல்லைங்கிறவங்க நாற்பது வயசு வரைக்கும் நம்மளை நாடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓ ஓ சிறப்பு சிறப்பு. இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு மருந்து கொடுத்துருப்பீங்க?
அது வரைக்கும் நம்ம அது அது சொல்ல முடியாது சொல்ல முடியாது சார். வாரவங்க நிறைய பேருக்கு எல்லா குழந்தையோடு தான் வந்து போகிறாங்க. அவங்க ஒன்றும் அவ்வளோ ரொம்ப தூரம் இது கிடையாது.
ஆஹா.
இயற்கையிலே அவங்களுக்கு வேறு நோய் இது இருந்து அவங்க சில நேரங்கள்லாம் வயிறு கட்டி அது இதுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி கருப்பையில் எடுக்க அவங்களுக்கு தான் கஷ்டம், ஒன்றும் இல்லை.
ம்
ஆண்டவன் படைச்ச அந்த கருப்பை உள்ள ஒரு லேடிஸுக்கு இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அந்த மருத்துவத்தை மூலமாக அவங்க குழந்தை வந்துடும், பிறக்க வச்சிடலாம்.
ம் இப்போ ஆண்களுக்கு கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆ ஆ இதை தான் பிரச்சனை உங்களுக்கு. ஆண்களையும் இருக்குது, அதுக்கு லே அது மாதிரி லேடிஸுகளுக்கு இந்த நீர்க்கட்டி நல்லா இருக்குது.
ஆமாம்.
அது நாங்கள் நாடி பார்ப்போம்.
ஆ
நாடி பார்த்து பிரச்சனை என்னென்னு நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்களுக்கு இப்போ தனியாக மருந்து, பெண்களுக்கு தனியாக மருந்து கொடுப்போம்.
ம் ஓ
ஒரு சில ஃபேமிலியில் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், பெண்களுக்கு வந்து அவங்க உடம்பு சரியாக தான் இருக்கும்.
ஆ
முப்பத்தஞ்சு நாற்பது வயசானாலும் அவங்க உடம்பு கரெக்டாக இருக்கும். குழந்தைகளை கா குழந்தை பிறப்புக்கு அது காற்று தான் அந்த உடம்பு இருக்குது. அவங்களோட கணவனால் அதை செயல்படுறதுக்கு அவர்கிட்ட இயல்பு இல்லாமல் தான் லேட் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஆ.
இதுக்காக தான் யாருக்காக இருந்தாலும் கணவன் வந்தாலும் சரி மனைவி ஒத்தையில் வந்து யாருக்குமே நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ஓ.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்தால் தான் நாங்கள் ரெண்டு பேரையும் நாடி பார்த்து எது இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். வெளியே உன்கிட்ட குறை இருக்குது அவர்கிட்ட குறை இருக்குன்னு சொல்ல மாட்டோம்.
ஓ.
ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்ந்து அவங்களுக்கு மருந்து தனித்தனியாக கொடுத்துருவோம். நீங்கள் ரெண்டு பேரும் இத்தனை நாள் நாற்பது நாள் இருபத்தி நாலு நாள் நாற்பத்தி நாள் மூணு மாதம் நீங்கள் மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியாச்சுன்னா அதே மாதிரி அவங்க கேட்பாங்க. அந்த குறைகளும் தீர்ந்து அந்த குழந்தையும் வந்து
ஒவ்வொரு நோ அது வந்து பேஷண்ட்டுக்கு நோயாளிக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்கள் வித்தியாசப்படும் இல்லையா?
ஆ வித்தியாசப்படும்.
ஓ ஓ ஓ. இல்லை, இப்போ உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
தொடர்பு தான் கொள்ள தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இங்கே தபால் போகணும் போக்குவரத்துன்னு கிடையாது, மலையில் இருக்கனால டவர் கிடைக்காது.
ம்.
அதனால் இப்போ இதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னா அந்த kayakalpam டிவிக்கு தான் நன்றி சொல்லணும்.
ம்.
காரணம் அவங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்க அந்த kayakalpam யூடியூப்பில் ஒளிபரப்ப போய் நிறைய மக்கள் அதை பார்த்து பார்த்து தான் வராங்க.
ம் ம்.
இல்லைன்னா இன்னும் இவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட நான் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து எத்தனையோ கேஸ்களை நாங்கள் குணப்படுத்தியிருக்கோம்.
ஆ.
ஏன்னா அதுக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த kayakalpam யூடியூ யூடியூபுக்கு தான் நாங்கள் கொடுக்கணும்.
ஆ.
ஏன்னா எங்கேயே இருந்த மலைக்குள்ளே இருக்க ஒரு தபால் போக்குவரத்தில் பஸ் போக்குவரத்து கிடையாது, ஒரு ட்ரெயின் போக்குவரத்து கிடையாத இடங்களில் இருந்து இவ்வளோ பெரிய ஒரு வைத்தியர், இவ்வளோ பெரிய ஒரு நோய்களை குறைக்கக்கூடிய ஒரு பச்சிலை மருந்து பயன்படுத்தக்கூடிய ஆளை அறிமுகப்படுத்தி விடணும்னா அந்த யூடியூப்பில் சேனல் தான் காரணம்.
ம்.
இல்லைன்னா இது வரைக்கும் இன்னைய தேதி வரைக்கும் யாருமே இங்கே தெரியாது.
ஆ.
இப்போ எனக்கு வயசு அறுபத்தி நாலு ஆகுது.
ம்.
எங்கள் தாத்தா பாட்டி காலத்திலே மருந்து மருத்துவர் தான், நாங்களும் மருத்துவர் தான்.
ம்.
இருந்தாலும் இந்த உள்ளூரை மட்டும் நாங்கள் பார்த்து இந்த பெரிய கேஸுகள்லாம் இப்போ இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹெச்ஐவி கேன்சரு இதெல்லாம் எந்த பகுதியிலும் யாருக்குமே இது வரைக்கும் வரவே இல்லை.
ஆஹா.
அப்படி இங்கே வரக்கூடிய சின்ன நோய்களை சின்ன சின்ன நோய்களை நாங்களே பார்த்துக்கிடுவோம்.
ஆ.
இந்த மாதிரி பெரிய நோய்களை மருந்து எங்கிட்ட அந்த காலமே இருக்குது. ஆனால் நோய்கள் நோயாளி இல்லை.
ம்.
இப்போ இந்த யூடியூப்பில் மூலமாக தான் இதை பார்த்து இப்போ மக்கள் வராங்க. அவங்களுக்கு நிறைவோடு தான் அவங்களும் போகிறாங்க.
ஆஹா.
எந்த வித சங்கடமும் படாமல் நல்லா போடுறாங்க. அவங்களுக்கு தான் எங்கள் வாழ்த்தையே தெரியும். எங்கள் ஃபேமிலியில் ம மக்கள் வாழ்த்தையே அந்த யூடியூப்புக்கு தான் கொடுக்குறது.
ம்.
காரணம் அது உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டம் இப்போ இந்த இந்த நம்ம இப்போ வளரும் காலத்தில் நம்ம உலகமே வளர்ந்து வர காலத்தில் இந்த தகவல் தொடர்பு இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடிய போயிடுது.
ம். ம்.
இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த யூடியூப் கூட இங்கே இல்லைன்னா இன்னும் இது மறைமுகமாக தான் இருந்திருக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா இங்கேருந்து எங்களுக்கு பக்கம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அம்பாசமுத்திரம் எங்கள் தாலுகா தான்.
ம்.
இன்றைக்கும் கூட சில ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு என்னை பற்றி தெரியாது.
ம்.
இங்கே அப்படி ஒரு மருத்துவர் இருக்காரா இல்லைன்னு தெரியும். அவங்க யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்க வந்து ஆச்சரியப்படுவாங்க.
ம்.
இப்போ எவ்வளோ காலமாக எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்காங்க எங்களுக்கே தெரியலை இப்படி ஒரு வைத்தியம்.
ம்.
அது மாதிரி வெளிநாடு வரைக்கும் கடல் கடந்து வரைக்கும் உள்ள மக்கள் வரைக்கும் வரணும்னா அதுதான் காரணம்.
அந்த தகவல் தொடர்பு.
சிறப்பு சிறப்பு. இறுதியாக இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைரெக்டாக சொல்லுங்கள்.
ம் குழந்தையில தம்பதிக்கு நான் சொன்னேன், புதுசாக கல்யாணம் பண்ணி குழந்தையில தம்பதிக்கு ஒரு வருஷம் பாருங்கள், இல்லைன்னா ரெண்டு வருஷம் பாருங்கள். குழந்தை இல்லைன்னா டக்குன்னு உடனே என்ன தவிர இல்லை என்ன தவிர என்ன மாதிரி தெரிஞ்ச வைத்தியர்கள் ஒரு டாக்டர்களை பாருங்கள், அதுக்கு தகுந்த மருத்துவம் பண்ணுங்கள், ஒரு குழந்தை வாரிசு கிடைக்கிறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு வீட்டிலே உட்காராண்டான்னு தான் நான் சொல்லுவேன். வெளியே இறங்குங்க, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த பண்ண.